எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருமே அறிந்த ஒரு விஷயந்தாங்க. ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவைகள் எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகமானது எழுதிடுவாங்க. மொத்தம் 12 ராசிகள் இருக்கிறதுங்க. அதில் முதன்மையானது மேஷம். நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேரும் இயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ராசியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இந்த வைகாசி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குரிய நட்சத்திர பலன்களையும் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதுங்க. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல தான் மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்குங்க. மேச ராசிக்காரரோட குணாதிசயங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்மளுடைய மேச ராசிக்காரர் எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய அன்பர்கள். எந்தவித பிரச்சனைகளையுமே சவால்களையுமே தைரியமாக கையாளக்கூடிய மேஷ ராசிக்காரருக்கு இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மேசம் என்றால் கிடாய் ஆடு என்று பொருளுங்க. கிடாய் ஆடு நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்காகும். செவ்வாய் பகவான் போர் கிரகம் ஆவாருங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவர். எனவே இந்த ராசியினரை பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. உஷ்ண உடலை பெற்றவங்க, பல நல்ல பலன்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவர்கள் அப்படின்னா கூட அவர் சில பரிகாரங்களையும் செய்யறதுனால அவங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற தகவல்களை விளக்கமாக பார்க்கலாங்க. மேஷ ராசியினரை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமான காலங்களாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேஷ ராசி வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக உங்களுக்கு பெற்றிருக்கிறதுனால மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. எதிரிகளை முறியடித்து சமுதாயத்தில் செல்வாக்கை உறுத்தி கொள்வீங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் அதிக லாபம் பார்க்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு காத்திருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே மிக சிரமப்பட்டு கல்வியில் அக்கறை காட்ட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் சில சிக்கலான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்குங்க.
அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே திருமணம் நடைபெறுமா அப்படிங்கிற பல பேர்த்துக்கு டவுட் இருந்திருக்கும். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு திருமணம் யோகம் கைகூடக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வீடு கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு அதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மனைவியோடு சண்டை போடாதீங்க, அதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் காத்திருக்குன்னே சொல்லலாம். வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்தியானது வரும்னே சொல்லலாங்க. உங்களோட திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, உங்களோட விருப்பமான காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நடப்பது எல்லாமே நன்மைக்கே அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த வைகாசி மாதமானது நன்மையான மாதமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைகளால் கவலை என்று ஏற்பட வாய்ப்பிருந்தால் கூட லாபஸ்தானத்தில் கர்மகாரகன் சனியும் யோகக்காரகன் ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால தொழில் உத்தியோகத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி மனதில் ஏற்பட்ட குழப்பமும் விளங்கும். முடங்கி கிடந்த தொழில்கள் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரையிலுமே புதிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணத்தினால லாபமும் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஏற்பட போகுது. குரு பகவானின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு வரமானது அமைய போகுதுங்க. சொந்த வீடு வாங்குவதற்கான மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பல வெற்றியாக குவிய போகுதுங்க. வரவேண்டிய பணமும் உங்களுக்கு கைக்கு வரப்போகுது. அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் முடிவு உண்டாக போகுதுங்க. கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்களில் தெளிவு இருக்குங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுதுங்க. நீங்கள் அனைத்துமே சிறப்பாக உங்களுக்கு அமைய விநாயகரை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகுன்னு சொல்லப்படுது. மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்வில் எப்போதுமே முன்னேற்றத்தை நோக்கிய நடைபோட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதமானது அதிர்ஷ்டமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களிடம் தெளிவு ஏற்படுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் உண்டாகுங்க.
அதே மாதிரி பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு கைகூட போகுது. சொந்த வீடு, வாகனம் என்ற கனவுகள் அனைத்துமே நனவாகக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. தொழிலை விரிவு செய்வதற்காக வங்கியில் கேட்டிருந்த பணம் அனைத்துமே கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி திருமண வயதினருக்கு வரன் அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. சேமிப்பு உயரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால குடும்ப சொத்துக்களில் சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் பேசி தீர்த்துக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் மீது ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அவங்களோட எதிர்காலம் குறித்த சிந்தனை அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மேலோங்க போகுது. வீண் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமும் இருக்குங்க. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். லாப ராகுவால் வியாபாரத்தில் உங்களோட கவனமானது அதிகரிக்குங்க. தனியாரில் பணியாற்றி வரவங்களுக்கு சிலர் வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்பட போகுதுங்க. விவசாயத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் ஏற்படுன்னு சொல்லப்படுது. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தேர்வு முடிவு சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த பொறுப்புகள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரத்தின்படி துர்க்கையை நீங்கள் வழிபட பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததாக மேஷம் ராசி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எடுத்த வேலையை முடிப்பதில் முதலிடத்தில் இருக்க உங்களுக்கு எப்போதுமே யோக பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்குங்க. இந்த பிறக்கும் வைகாசி மாதமானது கடந்த மாதத்தை விட நன்மையான பலன் மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. குடும்பஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அதே மாதிரி வரவு செலவில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த காலத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதனின் சஞ்சாரம் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ஜூன் 8 வரைக்குமே இருந்தால் கூட அவரோட நீச்சமாகி இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் போகும். அதே மாதிரி உடல்நிலையில் நல்ல தெளிவு இருக்கும். எதிர்பார்த்தது அனைத்துமே பூர்த்தியாகும்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துல சஞ்சரித்து கொண்டிருக்கும் கேதுவுடன் இணைகிறதுனால குடும்பத்தில் குழப்பங்களும் உண்டாக வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க மேலே அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு அளவிற்கு அவங்களுடைய செயல்பாடு இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல நெருக்கடியும் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் அப்படின்னா கூட அதற்கேற்ற வருமானமும் உங்களுக்கு இருக்கும். வாங்க நினைத்த இடத்தை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய யோகங்களும் அமைஞ்சிருக்கு.
தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகி முன்னேற்றமான நிலையானது உங்களுக்கு உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மேஷராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் மேஷராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு இல்லைனா ரிலேஷன் யாராவது இருந்தாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All views, thank you.